எழுப்பப்பட இருப்பதால் சகோதரர் அனைவரும் வந்து உள்ள வந்துருங்க.
ஸ்கூலில் சண்டை போடுறது.
பாயிண்ட்டுக்கு உள்ள வந்தீங்கன்னா நம்ம கோஷம் போடுறதுக்கு எழுச்சியாக அந்த கையை உயர்த்தி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உண்டாக்க முடியும். எல்லாரும் உள்ள வந்துருங்க.
இவரு பேர் நிஜாம் தாங்களா? வா, இவர் பேர் என்னது நிஜாமா?
தெரியாது.
அல்ல இன்னும் அவர் பேர் என்ன? இல்லை ஆ லைவ்ல கேட்குமோ?
நிர்வாகிகள் எல்லாம் உள்ள வாங்க, மேடைக்கு வாங்க.
இல்லை, அவர் பேர் என்னமோ ஒரு நிஜாம் தான்ல.
சகோதரர்கள் அனைவரும் சஃபன் சஃபாக நம்ம தொழுகைக்கு எப்படி நிற்போமோ அதே மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு நின்னீங்கன்னா அந்த கை கோஷம் போடுறதுக்கு அந்த உயர்த்தி கோஷம் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். கொஞ்சம் கேப் விட்டு நின்று சஃபன் சஃபாக அந்த தொழுகைக்கு நிற்கிற மாதிரி நின்னா கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
வா, லைன்ல நில்லு. நீ முதல் சப்ளை நில்லு.
சரியா?
நீ கரெக்டாக மொதல் சப்ளை நில்லு. என்னமல மாப்பிள்ளை, இப்போ மழை பெஞ்சாலும் நின்று கோசம் பண்ணணும்ல.
இல்லைங்க, அதில் வந்து நீங்கள் தான் பாடி கார்டு கரெக்டாக இருக்கீங்க.
அன்பு சகோதரர் கயத்தார் பீரப்பா அவர்களுடைய சகோதரி அவர்கள் முதலாக கோஷத்தை எழுப்பி தொடங்கி வைப்பார்கள்.
இந்த ரோட்டெல்லாம் மறிச்சு பழக்கம்ல பாரு. இந்த ரோட்டெல்லாம் மறிச்சு பழக்கம். எங்க எதுக்கு ஃபெயில் ஆகிட்டு கூப்பிட்டு கேட்டியா? எம்பிபிஎஸ் கேட்க மாட்டேன்ட்டாங்களா? இல்லை, என்னையும் கூப்பிட்டுருக்க வேண்டியது இல்லை. நான் சேர்த்து ரீசன் சொல்லியிருப்பான்ல. ஒண்ணுமே சொல்லலையா? அட்மிஷன் இல்லைன்ட்டான்ல. எனக்கு ஒரு கூட அவர் வகாப்பா அவருக்கெல்லாம் நம்ம இந்த காலேஜ் போனாலும் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் எனக்கு. ஏய், உண்மைக்கு தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும்
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆங்காங்கே நிற்கின்ற சகோதரர்கள் ஆர்ப்பாட்ட திடலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் இல்லை இல்லை, காலேஜ் ஓனர்
ஆர்ப்பாட்ட திடலில் நிற்கக்கூடிய சகோதரர்கள் கொஞ்சம் சற்று கலக்கமாக நில்லுங்க.
தெரியுமா மாப்பிள்ள உனக்கு? அந்த காலேஜ் கட்டுறதுக்கு இடம் கொடுத்தாரு தெரியுமா?
அவ்வளோ நெருங்கி நெருங்கி நிற்கணும், கொஞ்சம் கலக்கமாக சப்புக்கு நிற்கிற மாதிரி நில்லுங்க.
அவரோட மகன் அவர் இறந்தாரு. அவர் மகன் இறந்தாரு, இருக்காரு, ஒரே மகன்.
ஃப்ரீயாக நின்று கோஷங்கள் போடும்போது உங்களை கைகளை உயர்த்தி கோஷம் போடுங்க.
அவர் சொன்னா அவனை வீட்டுக்கு போனான்னு எவனும் சொல்ல மாட்டான். அழகா எனக்கு சொல்லிக்கிறேன். சரி, அடுத்த வருஷம் அவ்வளோதான். அடுத்த வருஷம் பண்ணுறேன்.
வா அபி, அபி வா.
கயத்தானை சேர்ந்த பக்ருதீன் பிர்தூஸ் அவர்கள் கிராத் ஓதி துவங்கி
ஒன்று அங்கே இல்லை, இங்கே நின்று. ஆமாம், ஒன்று அங்கே நின்று, இங்கே நின்று.
எங்க நிக்க?
ஃபுல் ஸ்டேஜையும் கவர் பண்ணு, இதையும் கவர் பண்ணு.
السلام عليكم ورحمة الله وبركاته.
அவர் பேசும்போது இந்த கடைசி இங்கே பேர் இந்த இவர் மெயின் பேச்சாளர், இவர் ஒரு ஆள்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
அதுக்கடுத்து இந்த பின்னாடி ஒரு ஆள், பின்னாடி இந்த பின்னாடி கருப்பிட்டு பிடிக்காரு கடைசியில் சாண்டல் கலர் ஃபேண்டு.
அம்மா. ம்.
بسم الله
அவங்க ரெண்டு பேர் தான் மெயின் பேச்சாளர்.
யார் யாரும்?
அந்த பின்னாடி சாண்டல் கலர் ஃபேண்டு, கருப்பு கலர் சட்டை பின்னாடி நிற்கிறார்லடா,
الرحمن
அம்மா.
சாண்டல் கலர் ஃபேண்டு, அவரும் இந்த இவரும் வெள்ளை ஒயிட் சட்டை ஒயிட் வேட்டி, இவங்க ரெண்டு பேரும் தான் மெயின் பேச்சாளர்.
الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة
இவங்க பேசும்போது என்ன செய்யணும் அப்படின்னா ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு அப்புறம் அவங்கள மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். சரியா? ஓகேவா? நீட்டாக கடைசியில் இடையில இடையில 2-3 ட்ரிப் மட்டும் அங்கே ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி அங்கே இருக்கு.
إن الله مع الصابرين.
மற்றபடி எங்கேயுமே திரும்ப ஃபுல்லாக அங்கே கவர் பண்ண போகிறோம். ஓகேவா?
ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين. ஈமான் கொண்டவர்களே, தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருக்கிறார்.
அப்படி மெதுவாக நடந்து அங்கேயும் போய் கொஞ்ச நேரம் நின்று எடுத்துக்கோ.
அல்லாஹ்வினுடைய பாதையில் கொல்லப்பட்டவர்களை மரணித்தவர்கள் என்று சொல்லாதீர்கள், மாறாக அவர்கள் உயிருடன் தான் இருக்கிறார்கள்.
அந்த சைடும் போய் கவர் பண்ணு, அந்த சைடு போய் என்ன ஒன்று கேமரா தானே இருக்கு. தெய்வமும் மீடியால தான் போட்டிருக்க.
உங்களை பயத்தின் மூலமும் பசியின் மூலமும் பொருளாதாரங்களில் குறைவை ஏற்படுத்தியும் விளைச்சல்களில் சேதங்களை ஏற்படுத்தியும் உயிர்களை கைப்பற்றியும் உங்களை நாம் சோதிப்போம். பொறுமையாளர்களுக்கு நபியே நீர் நற்செய்தி கூறுவீராக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இவர் தானே இந்த வெள்ளை சட்டை கட்டி நிற்கார்ல, அவர் தானே கட்டையா? என்னடா இந்த நிற்கார்ல, ஜீன்ஸ் பேண்ட்டும் கருப்பு சட்டையும் போட்டுருக்காரு அவரா?
மாவட்டத்துடைய துணைத் தலைவர் அஸ்ரப் அவர்கள் கோஷம் செய்ய போவார்.
ஆ ஆ சரி சரி.
அங்கே தள்ளி நிற்காரு, சாண்டல் கலர் பேண்ட் அண்ணா பின்னாடி நிற்காரு அண்ணன்.
அவரும் சிவப்பு கலர் சட்டையுமா?
கோஷம் எழுப்பும் போது எல்லாரும் கையை உயர்த்தணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாரே தக்பீர், நாரே தக்பீர். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சமுதாய ஒற்றுமைக்கான ஆர்ப்பாட்டம்,
சமுதாய ஒற்றுமைக்கான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வழிபாட்டு உரிமைக்கான ஆர்ப்பாட்டம்,
வழிபாட்டு உரிமைக்கான ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
மதவெறி கும்பலுக்கு எதிராக
மதவெறி கும்பலுக்கு எதிராக
மக்களை திரட்டும் போராட்டம்,
மக்களை திரட்டும் போராட்டம்.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
வழிபாட்டு தலங்களை
வழிபாட்டு தலங்களை
பாதுகாப்பு சட்டம் 1991 ஒன்றிய அரசே நடைமுறைப்படுத்து.
ஒன்றிய அரசே நடைமுறைப்படுத்து.
பாசிச அரசே, பாஜக அரசே,
பாசிச அரசே, பாஜக அரசே,
பாசிச அரசே, பாஜக அரசே,
பாசிச அரசே, பாஜக அரசே,
மக்களை மதத்தால் பிரிக்காதே,
மக்களை மதத்தால் பிரிக்காதே.
இந்திய தேசம் அதை தாங்காது.
இந்திய தேசம் அதை தாங்காதே.
நீதித்துறையே, நீதித்துறையே,
நீதித்துறையே, நீதித்துறையே, நீதித்துறையே, நீதித்துறையே, சட்ட புத்தகங்களை படித்துவிட்டு சட்டப்படி நீதி வழங்கு.
நீதித்துறையே, நீதித்துறையே, சட்ட புத்தகங்களை படித்துவிட்டு சட்டப்படி நீதி வழங்கு. சட்ட பஞ்சாயத்து தீர்ப்புகளை எல்லாம்
சட்ட பஞ்சாயத்து தீர்ப்புகளை எல்லாம் சட்டப்படி வழங்காதே.
சட்டம் என்று வழங்காதே. அண்ணல் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை
அண்ணல் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை குப்பை தொட்டியில் வீசாதே.
குப்பை தொட்டியில் வீசாதே. நீதிமன்ற மாண்புகளை எல்லாம்
நீதிமன்ற மாண்புகளை எல்லாம்
காலில் போட்டு நசுக்காதே.
காலில் போட்டு நசுக்காதே.
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
கொலை செய்த பாவிகளுக்கு
கொலை செய்த பாவிகளுக்கு
குனிந்து சலாம் போடாதே.
குனிந்து சலாம் போடாதே.
நீதித்துறையே, நீதித்துறையே,
நீதித்துறையே, நீதித்துறையே,
ஏழை எளிய மக்களின்
ஏழை எளிய மக்களின்
நம்பிக்கையை இழக்காதே.
நம்பிக்கையை இழக்காதே.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய், குடியுரிமை திருத்த சட்டத்தை
குடியுரிமை திருத்த சட்டத்தை ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
முற்போக்குவாதிகள் மீது
முற்போக்குவாதிகள் மீது
பொய் வழக்கு போடாதே.
பொய் வழக்கு போடாதே.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாவட்டத்தோட இணை செயலாளர் இம்தியாஸ் அவர்கள் சற்று நேரம் உரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
டிசம்பர் 6 இது பாபர் மசூதி இடிப்பு நாள் என்பதை விட இந்தியாவின் மதச்சார்பின்மை தகர்க்கப்பட்ட நாள். ஒட்டுமொத்த உலக நாடுகளின் மத்தியில் இந்தியா என்னும் தேசம் ஒரு பன்முகத்தன்மையோடு பட்டொளி வீசி பறக்கப்பட்ட நாள், அது பல்லிழிக்கப்பட்ட நாள் என்று பாசிச பயங்கரவாதிகளால் இந்தியாவின் ஒருமைப்பாட்டுக்கு உன்னத அடையாள சின்னமாய் திகழ்ந்த நமது இறையில்லமான பாபர் மசூதி தகர்க்கப்பட்ட நாள். வருஷ வருஷம் போராடுகள் வருஷம் பாத்தியா இல்ல, பல பேர் மத்தியில் இப்படி ஒரு பேச்சு இருக்கு, இதெல்லாம் வருஷ பாத்தியா? இது வருஷ பாத்தியா இல்ல, 30 ஆண்டுகள் கடந்தும் என் இளைய தலைமுறைக்கு எனக்கு இழைக்கப்பட்ட அநீதியை நான் கொண்டு சேர்த்தேன். அதுதான் இந்த இஸ்லாமிய இயக்கங்கள் செய்த காரியம். சும்மா இல்ல, இயக்கத்தை வளர்க்கறதுக்கான நாள் கிடையாது. அப்படி யாரும் எடுத்துட்டு போல, அப்படி யாரும் எடுத்துட்டு போல. நாளைக்கு மறுமை நாள் அல்லாஹ் சந்திப்போமே. அல்லாஹ் அநீதிக்கு எதிராக நான் உனக்காக குரல் கொடுத்தேன், நாளைக்கு சாட்சி சொல்லுவா.
அதுக்காக தான் இந்த இயக்கங்கள் கொண்டு செல்லுது, சும்மா இல்ல. 30 வருஷம் கடந்த அப்புறம் என் பிள்ளைய கூட்டு கேட்டா எனக்கு என்னதான் சொல்றாங்க. அதுதான் இன்னைக்கு இஸ்லாமிய இயக்கங்கள் செய்து கொண்டிருக்கு. நான் மீட்க இல்லை எனக்கு தெரியாது, நீ மீட்பே இல்லை எனக்கு தெரியாது, நாளைக்கு என் மகன் மீட்பானா இல்லையான்னு தெரியாது. இறைவன் நாடினால் இன்ஷா அல்லாஹ் இச்சமூகம் ஒரு நாள் மீட்டே தீரும், மீட்டே தீரும்.
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
அதுக்கான விதைதான் இது, அதுக்கான விதைதான் இது. இயக்கத்தை வளர்த்து வயிறு வளர்த்து சோத்து திருட்டு அலையிருக்கிறது இந்த நாள். மாத்திக்கங்க சமுதாய சொந்தங்களே, சமுதாயத்தில் உள்ள முற்போக்குவாதிகளான சிந்தனை கொண்ட பெரியார்களை மாற்றிக் கொள்ளுங்கள் உங்கள் சிந்தனையை. இது வயிறு வளர்ப்பதற்கோ இயக்கத்தை வளர்ப்பதற்கான நாள் அல்ல. அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள், அல்லாஹும் சூழ்ச்சி செய்கிறான். சூழ்ச்சி செய்வதில் மிக மேலானவன் ரப்பு. இன்ஷா அல்லாஹ் அவர்கள் எச்சூழ்ச்சியை செய்து நம்மளிடத்தில் நமது பள்ளியை இடித்து தரைமட்டமாக்கிறார்களோ, அல்லாஹ் நாடினால் அந்த ஆட்சி அதிகாரம் நம் கையில் வரும். அதே நீதித்துறையை கொண்டு நம் பள்ளி எழுப்பப்படும் இன்ஷா அல்லாஹ். மாற்றம் இல்லை. ஒரு மூமினுக்கு நியத்து, உங்களுடைய நியத்தின் பிரகாரம் தான் வாழ்க்கை அமையும். அல்லாஹ் சொல்றான், நமது நியத் இன்னுயிர் துறந்தேனும் இறையில்லம் மீட்பதே. அது என்னனால யாரு பேசலாம். இது வந்து இந்திய முஸ்லிம்களுக்கு இந்த அரசு ஆள்கிற வர்க்கத்தினால் இழைக்கப்பட்ட அநீதி என்பதை நம் இளம் தலைமுறைக்கு கொண்டு சேர்ப்பது நம் ஒவ்வொரு பேர் மீது உள்ள கடமை. பாபர் மசூதி வரலாறு என்பது நீண்ட நெடிய வரலாறு. 450 ஆண்டு காலம் பழமையான இந்திய ஒருமைப்பாட்டின் அடையாள சின்னமாக இருந்த அந்த பள்ளி இன்று நேற்று துவங்கப்பட்டதல்ல. அதுக்கான சதி முதலாம் பானிபட்டு போர் இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்குமானது. அன்று தொடங்கப்பட்டது இந்த பாபர் மசூதி என்கின்ற அந்த சம்பவம். அதனோட நிகழ்வு அன்று தொடக்கம். அதன் பிற்பாடு பாபர் அரசவையில் உள்ள மீர்பான் தளபதி அவர் வருகிறார். பாபர் மசூதி எழுப்பப்படுகிறது. தொடர்ச்சி அதனோட வரலாறுகள் நிறைய நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நமக்கான அநீதி ஆளுகின்ற வர்க்கத்தாலே நிகழ்த்தப்பட்டிருக்கு. பாபர் மசூதி ஒரு நாள் இசா தொழுதுட்டு வெளியே வராங்க, மறுநாள் பஜருக்கு உள்ள போறாங்க, உள்ள சிலை இருக்கு. அன்றைக்கு அவங்க தூக்கி போட்டு போயிருந்தாங்க, அந்த வழக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்காரு. மறுநாள் அவங்க காவல்துறையை நம்புறாங்க, நீதித்துறையை நம்புறாங்க, காவல்துறையை போய் புகார் அளிக்கிறாங்க. காவல் ஆய்வாளர் வந்து அதை சர்ச்சைக்குரிய பூமியாக சித்தரிக்கிறார். அன்றைய தினம் ஆளுகின்ற பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு செய்தி கொண்டு செல்லப்படுகிறது. ஆனால் சோழியர் குடும்பி சும்மா பாருங்க, சர்தார் வல்லபாய் பட்டேல் ஒன்று 3000 அடிச்சல சும்மா கொடுக்கல, சும்மா தூக்கி வைக்கல இந்த பாசிசுகள்.
அன்றைக்கான சூழ்ச்சியை முதல் முதலாக விதைத்தவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். வரலாற்றில் வேணா இரும்பு மனிதர் என்னன்னா எழுதியிருக்கான். நம் சமூகத்துக்கு அநீதி இழைத்த முதல் ஆணிவர் அவர்தான். பிரதமருக்கு கொண்டு போற செய்திய எங்கெங்க வெட்டணும் எங்கெங்க கட்டணம் எல்லாம் செஞ்சு உள்துறை அமைச்சராக இருந்தவர் அங்க உள்ள அலகாபாத் அந்த நகரோட ஆணையரை வச்சு அது சர்ச்சைக்குரிய பூமியை இழுத்து மூடுறார். முதல் முறை பிரதமர் அலுவலகத்தில் வந்த உத்தரவு என்ன? சிலையை அகற்றிவிட்டு இஸ்லாமியர்களை தொழுகை நடத்த ஏவ சொல்லுகிறார். இஸ்லாமியர்களிடத்தில் பள்ளியை ஒப்படைகள் என்பதே அலுவலகத்திலிருந்து வந்த செய்தி. ஆனால் இடைமறித்து அதை சர்ச்சைக்குரிய பூமியாக பூட்டி சீல் வைத்த முதல் துரோகத்தை வைத்தவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். நம்ம சொல்லல, இங்க இருந்தா ஒண்ணுன்னா சொல்ல ஆவணம் சொல்லு. இதற்கான ஆவணங்கள் இருக்கு. சும்மா நம்ம பேச முடியாது. நம்ம அல்லாவுக்காக எங்கேயும் இருக்கிற போனாலே அரசு பண்ணக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். எப்படி அல்லாஹ் சகிதோட அந்தஸ்து எனக்கு வழங்கணும், அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சா கூட அரசு பண்ணக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். இல்லாத ஒருவர் பேசிட்டு போக முடியாது. அதற்கு பிற்பாடு தொடர்ச்சியாக அநீதி. கிளைமேக்ஸ் என்ன பண்ணீங்க? சுதந்திரம் அடைஞ்சாச்சு 1947. சுதந்திரம் அடைந்ததுக்கு பிற்பாடு 1993 டிசம்பர் 92 பள்ளி இடிக்கப்படுது. 93 ஒரு அவசர சட்டம் ஏற்படுது. என்ன ஏற்றுறீங்க? 1947க்கு முன்பு இருந்தவர் எந்த இடம் எங்க எப்படி எப்படி யார் யார்கிட்ட இருந்ததோ அந்த வழிபாட்டு தலங்கள் உரிமை அவ்வாறே செயல்படும். சட்டத்தை ஏற்ற நீங்க ஏன் மீறீங்க? எதுக்கு அந்த புத்தகத்தை போட்டு எழுதியா அப்புறம் எதுக்கு அதை மீறிய? ஒரு சட்டம் நீதித்துறை என்ன செய்யணும்? சட்டத்தின்படி ஆவணத்தை போகணும். இப்ப ரசூல் பாய் வாங்க, உங்கள்கிட்ட நிலம் இருக்கா? நீ வித்தியாசம் உங்கள்கிட்ட நிலம் இருக்கா? உன் ஆவணத்தை காட்டு, ரெக்கார்டுல என்ன இருக்கு, அந்த போ இடம் போ, இதான் சொல்லுவான். ரசூல் பாயின் இடத்தை இம்தியாஸ் தனது இடமாகவே நினைத்து வாழ்ந்ததால் இம்தியாஸுக்கு ஒப்படைக்கப்படும். இப்படி ஒரு நீதி எவ்வளவு வழங்குவானா? இது நீதியா? இது நீதியா? பாபர் மசூதி பள்ளி இருந்த இடத்தில் அடிபாகத்தில் ராமர் கோயில் இருந்ததற்கான எந்த அடிச்சுவடும் இல்லை. கோகாய் சொன்னது, ரஞ்சன் கோகாய் சொன்னது, நான் சொல்லல. அப்ப எப்படி கொடுத்தீங்க? இந்தியாவின் ஜனநாயகமான 4 தூண்கள், அது கொண்டு நீதித்துறை, இன்னொரு பத்திரிகை செத்துட்டு நீதித்துறை இப்படி போயிட்டே இருந்தா ஜனநாயகவாதி எதை நம்புவான்? எதன் அடிப்படையில் இயங்குவான்? நீதி பரிபாலனங்கள் தன்னுடைய கடமையை நீதித்துறையின் சட்ட விதிகளின்படி நடக்கணும். இஷ்டத்துக்கு சொல்றதுக்கு நீங்க கட்ட பஞ்சாயத்து ஆபீஸா வச்சிருக்கீங்க. மாற்றான கேட்டா நான் இஸ்லாமிய எவ்வளவு 2.77 அந்த பாபர் மசூதிக்கான நிலம் யார் வசம் உள்ளதுன்னா நீங்க நீதி அலசணும். அது.